ஆன்மா பசிக்கு சாப்பாடு அதுதான் குருமார்கள். அவங்களுக்கு பசி கிடையாது, தூக்கம் கிடையாது. அறிவின் சிகரம் குருமார்கள். அவங்க செவிக்கு சாப்பாடு தான் உணர்வு, அவங்க ஆன்மாக்கு உணர்வு தான் நிறைகுடம். அவங்க அறிவுக்கு தீனிய தேடுதல் தான். கேள்வி ஞானம் எங்கெல்லாம் இருக்கோ அங்க குரு பிரதிபலிப்பார். அதுவும் அன்பே சிவம். அந்த இறைவனுங்கிற அன்பை பரிபூர்ணமா நம்ம வெளிபரப்பும் போது, ஒளிங்கிற விஷயத்துல இந்த ஒளி மூலியமா இந்த ஒளி ஒளிபரப்பும் போது, புரியுதா? இந்த ஒளி மூலமே இந்த ஒளி ஒளிபரப்பும் போது குரு சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம, சித்தாந்தம் சந்தோஷப்படுறது இல்லாம, இயற்கையா அப்படியே பூத்து குலுங்குமா. நம்மளை பத்தி பேசுறதுக்கும் இருக்காங்களா? பஞ்சபூதங்கள் நம்மளுக்கு அப்படியே ஐக்கியமாயி அரவணைக்கும். புல்லரி.